ஆப்பிள்ஜுஸ் போட போகிறேன். நான் 2 ஆப்பிள் எடுத்துக்கினேன். இதை வந்து தோல் சீவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது முனையில் கட் பண்ணிக்கோங்க. இந்த காம்பு இருக்குல்ல, அந்த பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி தோல் சீவிக்கலாம். பார்த்து பத்திரமா தோல் சீவி, கையில் படும், மெதுவாக பொறுமையாக செய்யும். இதை மாதிரி தோல் சீவிக்கலாம். இதை மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வேர் பகுதி ஒன்று இருக்கும் நடுவில் சென்ட்ரு, அதை எடுத்துட்டு வெறும் பழம் மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சியில் இந்த பழத்தை போட்டுக்கலாம். அடுத்தது ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். சர்க்கரை தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கோங்க. பால் ஒரு கிளாஸ் அளவு பால். இதெல்லாம் மிக்சியில் நல்லா அடிச்சிக்கலாம். இப்போ மிக்சியில் அடிச்சிக்கலாம் நல்லா. இப்போ ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ஆப்பிள்ஜுஸ் ரெடி ஆயிடுச்சு.